இந்த எலியாவை குறித்து புல்லட் பாயிண்ட்ஸ், அதாவது முக்கிய குறிப்புகள். எங்கும் கல்லறை இல்லாதவன், ஏனோக்கை போல இவன் எங்கும் கல்லறை இல்லாதவன். எலிசாவை உருவாக்கியவன், எலிசாவுக்கு எஜமானாய் இருந்தவன். உபத்திரவ காலத்திலே திரும்பி வரப்போகிற இரண்டு சாட்சிகளில் எலியா ஒருவனாக இருக்கலாம் என்று யூகிக்கப்படுபவன். மரண நதியாகிய யோர்தானை கடந்து மரணத்தை வென்றவன். இஸ்ரவேலின் இரண்டு ராஜாக்களுக்கும் யூதாவின் ஒரு ராஜாவுக்கும் மரண செய்தியை முன்னறிவித்தவன். அதாவது இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாப்புக்கும் அவனுடைய மகன் அகசியாவுக்கும் யூதாவின் ராஜாவாகிய யோராமுக்கும் மரண செய்தியை முன்னறிவித்தவன். எரேமியாவுக்கு கர்த்தரால் சொல்லப்பட்ட வசனம் எலியாவுக்கு சரியாக பொருந்தும். எரேமியா ஒன்று பத்து பிரகாரம், பார் பிடுங்கவும் இடிக்கவும் அவிழ்க்கவும் கவிழ்க்கவும் நாட்டவும் கட்டவும் இன்றைய தினம் உனக்கு அதிகாரம் கொடுத்தேன். எரேமியாவுக்கு சொன்ன வசனம் எலியாவுக்கு சரியாக பொருந்தும். மழை பெய்யாதபடி கருத்தாய் ஜெபித்தவன், மழை பெய்யும்படி கர்ப்ப வேதனையோடு ஜெபித்தவன். எலியாவின் ஜெயத்தின் ரகசியம் அவனுடைய ஜெபங்கள்.